கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, குறிப்பாக இந்த மாலை வேளையிலே உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த மாதத்திலும் முதல் செவ்வாய்க்கிழமை அடியனுக்கு இந்த வாய்ப்பளித்த நம்முடைய அருமையான பாசத்துக்குரிய இயேசுதாஸ் ஐயா அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மீண்டும் ருசியாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் அன்புக்குரியவர்களே, இந்த மாதம் குறிப்பாக இந்த முதல் செவ்வாய்க்கிழமை நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வசனம் யோனா எழுதின யோனாவுடைய வாழ்க்கை வரலாறு. யோனா புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். யோனா இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கின்றேன். நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு வார்த்தை இது ஆஹ் தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஊழியக்காரர் யோனா அவர்கள் மீனின் வயிற்றிலிருந்து அவர் அறிக்கை செய்யக்கூடிய மிக வலிமை நிறைந்த ஆற்றல் நிறைந்த ஒரு விசுவாச அறிக்கையாக இருக்கிறது. அவர் சொல்றாரு, அந்த கடைசி அந்த வார்த்தை தான் இந்த நாளின் பிரசங்கத்துக்கான தலைப்பாக வைத்திருப்பேன், ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆமாம், அருமையான தேவச்சனமே, ரட்சிப்பு கர்த்தருடையது. கர்த்தர் நம்மை ரட்சிக்கிறவராக, நம்மை மீட்கிறவராக, நம்மை மீட்டெடுத்து நமக்கு புது வாழ்வு அளிக்கிறவராக ஆண்டவர் இருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருப்பது நம்மளுடைய ஆஹ் செயல்பாடோ இல்ல நம்மளுடைய நல்ல காரியங்களால நிமித்தம் அல்ல, கர்த்தருடைய ஈவினாலே, கர்த்தருடைய கிருபையினாலே. அந்த கிருபை, அந்த ஈவு நமக்கு இருந்ததுனாலதான் இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த ரட்சிப்புக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால இந்த மாதத்துடைய ஆஹ் தலைப்பாக, இந்த வாரத்தின் தலைப்பாக இப்படி வைத்திருக்கின்றேன், ரட்சிப்பு கர்த்தருடையது. அருமையான தேவச்சனமே, இந்த யோனா புத்தகம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிந்த ஒரு நூல். குறிப்பா சண்டே ஸ்கூல்ல சரி, விபிஎஸ்ல சரி, எல்லாத்துலயும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஆஹ் இதுல டேர்ம்லயும் வரக்கூடிய ஒரு அழகான கதை. யோனா வந்து எப்படி மீன் வயிற்றுக்குள்ள போனாரு, மீன் எப்படி அவர் கரையில துப்பிச்சு அங்க எப்படி அவர் ஊழியம் பண்ணாரு, இந்த இதெல்லாமே பிள்ளைங்க ரொம்ப அழகா சொல்லக்கூடிய ஒரு காரியம். ரைட். இப்ப இதுல என்ன மைய கருத்து அப்படின்னு கேட்டா பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவர் நினிவே பட்டணத்தை ரட்சிக்கிறார், ஆண்டவர் நினிவே பட்டணத்தை ரட்சிக்கிறார், அதற்காக யோனாவை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துகிறார் அப்படின்றதுதான் நம்ம ஆஹ் கேட்ட ஒரு சத்தியமாக இருக்கிறது.
இந்த இரவு வேளையிலே இந்த சத்தியத்தை நாம் வேறு பார்வையில் பார்க்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஆஹ் என்னன்னா, எப்பவும் இந்த இறையியல் கல்லூரியில சொல்லுவாங்க, நம்ம ஒரே பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரே நோக்கத்துல பார்க்க கூடாது, பற்பல நோக்கங்களை பார்க்கும்பொழுதுதான் அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய வீரியத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும் அப்படின்வாங்க. எந்த திருமறை பாடமா இருந்தாலும் சரி, எந்த திருமறை நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, எப்பவுமே ஒரே ஃபோக்கஸா ஒரே பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம்னா அதனுடைய ஆழம் நமக்கு புரியாதுன்னுவாங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்ம நினைவே மக்களை குறித்து பார்க்காமல் யோனாவுடைய வாழ்வை குறித்து பார்ப்போம் என்றால், இங்கே நினைவு மக்களுக்கு மீட்பு தேவைப்படுவதை காட்டிலும் அதிகமான ரட்சிப்பு, அதிகமான மீட்பு யோனாவுக்கு தான் தேவைப்படுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை நீங்க சொன்ன இது கொஞ்சம் ஆச்சரியமா கூட இருக்கும், என்னது யோனாவுக்கு மீட்பு தேவையா, யோனாவுக்கு ரட்சிப்பு தேவையானா? ஆமா. பல நேரங்கள்ல நம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்தவ ஊழியக்காரர்களாக இருக்கிறோம், கிறிஸ்தவத்துல ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கிறோம், நம்ம ரட்சிப்புக்குள்ளதான் இருக்கிறோம் நம்பிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையா நம்ம ரட்சிக்கப்பட்டோமா அப்படின்றதுதான் கேள்வி. பொதுவாகவே நம்ம யாருன்னா பார்த்தாங்கன்னா நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. ரைட். இந்த ரட்சிப்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். நமக்கு ஒரு கிறிஸ்த நான் இந்த கன்ஃபர்மேஷன் கிளாஸ்லயும் சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரியும் நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம் பிள்ளைங்களுக்கு, நீங்க ஒரு கிறிஸ்தவ அப்பாவுக்கும் ஒரு கிறிஸ்தவ அம்மாவுக்கும் பிறந்துட்டனால நீங்க கிறிஸ்தவர்களாய் மாறிடுவீங்கன்னா கண்டிப்பா மாற முடியாது. நீங்க அவங்களுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க, நீங்க அதனால ரட்சிக்கப்பட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு கிறிஸ்தவ தந்தைக்கும் கிறிஸ்தவ தாய்க்கும் ஒரு பிள்ளை பிறக்குதுன்னா அந்த பிள்ளை ரட்சிக்கப்பட்ட பிள்ளைன்னா கண்டிப்பா கிடையாது. அந்த பிள்ளை தன்னுடைய சொந்த சிந்தனையாலே இயேசுவை தன் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் அந்த பிள்ளை ரட்சிக்கப்படும். இன்னைக்கு நிறைய நேரத்துல சர்ச்சைக்கு போறதுனால, சண்டே ஸ்கூலுக்கு போறதுனால, விபிஎஸ்க்கு போறதுனால, யூத் ஃபெலோஷிப் போறதுனால என் பிள்ளை ரட்சிக்கப்பட்டிருக்கோன்னு பேரண்ட்ஸ் நம்புறாங்க. அது வந்து ஆஹ் உண்மையானது கிடையாது. அந்த பிள்ளை தன் வாழ்க்கையிலே இயேசுவை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கணும். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள், நிறைய கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா நான் ரட்சிப்புன்னொன்னே இன்னைக்கு இதை வச்சு நிறைய டிபேட் போகுது. நான் அதை பத்தி பேச விரும்பல. நான் என்ன ரட்சிப்பு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, ஏன் யோனாவால நினைவுக்கு போக முடியல அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்பி பார்க்கணும். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம், ஆஹ் யோனா வந்து பயப்பட்டு இருக்கலாம். அதாவது நினைவு மக்கள் மோசமானவங்க, அவங்க புறஜாதியார், அவங்க இவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஆண்டவருடைய வசனத்தை அவர் அங்க எடுத்துட்டு போய் சொல்லணும். என்ன வசனம்? நினைவே ஆண்டவர் அழிக்க போறாருன்ட்டு. ஆனா ஆண்டவர் அழிக்க மாட்டாருன்னு யோனாவுக்கு தெரியும். ஏன்னா ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? இரக்கம் உள்ளவர். இப்ப நம்ம போய் சொல்லி ஆண்டவர் அழிக்கலாம், அந்த ஜனங்க அழிஞ்சு போலன்னா நம்மள எல்லாருமே சிரிப்பாங்க அப்படின்னு ஒரு பயமா அவருக்கு இருந்திருக்கலாம். அடுத்தது இன்னொரு முக்கியமான காரியம், நினிவேக்கு போறதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, நீர் எங்க போக சொன்னாலும் நான் போறேன், ஆனா நான் நினிவேக்கு போக மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மக்களுக்கு ரட்சிப்பு வேண்டான்னு யார் முடிவு பண்ணிட்டாரு? யோனா முடிவு பண்ணிட்டாரு. அப்போ இங்கே உண்மையான ரட்சிப்பு யாருக்கு தேவைப்படுகிறது என்றால் யோனாவுக்கு தான் தேவைப்படுகிறது. இந்த ஒரு நோக்கத்தோடு நம்ம இந்த பகுதியை நம்ம முதல் அதிகாரத்திலிருந்து வாசித்து பார்ப்போம்னா நிறைய புதிய காரியங்கள் கற்றுக்கொள்ள முடிகிறது. நானும் இதுல நிறைய காரியங்களை இந்த நாளிலே கற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஒரு தீர்க்கதரிசி எப்படி உண்மையான தீர்க்கதரிசி என்று நம்புவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தீர்க்கதரிசி சொல்கிறது படி நடந்தாதான் ஒரு உண்மையான தீர்க்கதரிசி. அவர் ஒரு விஷயத்த சொல்லி அது நடக்காம போச்சுன்னா அந்த ஊர் அவரை பொய் தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க. இப்ப யோனா போய் அங்க நினைவுல என்ன சொல்றாரு? ஆண்டவர் நினைவை அழிக்க போறான்றார். ஆனா நினைவை அழியலன்னா மத்த ஜனங்க என்ன நினைப்பாங்க? இவர் பொய் தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி முத்திரை கொடுத்துருவாங்க. இந்த ஒரு பயம் யோனாவுக்கு இருந்தது. ரைட். இப்ப இதெல்லாம் தான் காரணம் எதற்கென்றால் யோனா நினைவுக்கு போவாததற்கு. இப்போ இந்த ஒரு புரிதலோடு நம்ம தொடர்ந்து யோனாவுடைய பகுதியை நம்ம அணுகுவோம் என்றால், அந்த நினைவு மக்கள் அவங்க அந்த அசிரிய இதுல சார்ந்தவர்கள், அவங்க ரொம்ப இந்த கடவுளை அறியாதவர்கள், அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கரடுமுரடான வாழ்க்கை தான். ஆனாலும் கர்த்தர் அவர்களை நேசிக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்தவங்க நமக்குள்ள ஒரு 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 மனசு இருக்கு. என்ன மனசுனா, நான் மீட்கப்பட்டா போதும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டா போதும், என் அக்கம் பக்கம் வீட்டுல இருக்கிறவன் மற்ற புறஜாதியார் அவன் எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லைன்னு ஒரு ஒரு மனசு நமக்கு வந்தது. அது ரொம்ப தவறான ஒரு எண்ணம். இன்னைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நமக்கு அடுத்திருக்கிற ஒவ்வொரு மனிதனை குறித்து நம்ம கரிசனை உள்ளவர்களாக இருக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்டோம், நம்ம ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டோம். இந்த உலகத்துல எத்தனை கோடி மக்கள் இயேசுவை அறியாமல் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை குறித்தான கரிதல் கரிசனை நமக்கு இருக்கா? அப்படி கரிசனை நமக்கு இல்லைன்னா உண்மையாகவே நம்ம ரட்சிக்கப்படலை அப்படின்றத அர்த்தம். அப்ப ரட்சிப்பு என்பது என்னவென்றால், அடுத்தவர்களை குறித்து, அடுத்தவர்களுடைய மீட்பை குறித்து, அடுத்தவருடைய வாழ்வை குறித்து கரிசனை உள்ளவர்கள் தான் உண்மையான ரட்சிக்கப்பட்டவர்கள். யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் பரலோகத்துக்கு போனோம்னு நினைக்கிறது உண்மையான மீட்பு அல்ல. அதனால்தான் இந்த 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 ஜெப கூடுகையை கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிக்கிறார். ஏன்னா நம்ம நமக்காக இங்க ஜெபம் பண்றது கிடையாது, நம்ம பிறருக்காக, மற்ற தேசங்களுக்காக, மற்ற நாடுகளுக்காக, மற்ற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஏனென்றால் நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள், நாம் அடுத்தவர்கள் மீது கரிசனை உள்ளவர்களாக இருக்கின்றோம். இந்த யோனா புத்தகத்தை நீங்க வாசித்து முடிக்கும் போது யோனா உண்மையாகவே ரட்சிக்கப்படுகிறார். அவருடைய ரட்சிப்பின் வெளிப்பாடுதான் அவருடைய அந்த நிறைவான வார்த்தைகள், ஆண்டவருக்கும் அவருக்குமான அந்த உரையாடல். இப்ப நமக்கு அந்த நிகழ்வெல்லாம் நல்லா தெரியும் நமக்கு. ஆஹ் அவர் கப்பல்ல போறாரு, ஆஹ் பெருங்காற்று வீசுறது, அவரை தூக்கி போடுறாரு, மீன் வந்து பிடிக்கிறது, மீன் கரையில துப்புது. இப்ப எங்க அவர் போய் நிக்கிறாருன்னா நினிவேல போய் நிக்கிறார். இங்க யார மோசமான மக்களும் யாரு வந்து இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு யோனா நினைத்தாரோ அதே மக்கள் அவர் சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிந்து தங்களை கடவுளுக்கு முன்பாக தாழ்த்துகிறார். இப்ப ஆண்டவருக்கு தெரியும் யாரை எப்படி மீட்கணும், யாரை எப்படி மீட்பின் வழியில நடத்தணும்ட்டு. நீங்க அங்க பாத்தீங்கன்னா மக்கள் சாப்பிடாம இருக்கிறாங்க, ரைட்டு. அங்க இருக்கிற ராஜா, அங்க இருக்கின்ற அதிகாரிகள் எல்லாமே ஓகே. அங்க இருக்கிற ஆடு மாடுகள் கூட சாப்பிடலன்னு வசனம் இருக்குது. அப்ப பாருங்களேன், ஆண்டவருடைய மீட்பு எல்லாருக்கானது என்பதை நினிவே மக்கள் தெரிந்து கொள்கிறார்கள். இப்போ இவங்க மனம் மாறிட்டாங்க, இவங்க ஆண்டவர் ஏத்துக்கிட்டாங்க. இப்ப யாரு மனம் மாறலன்னா யோனா மனம் மாறல. ஏன் யோனா மனம் மாறல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து கோபமா போய் படுக்கிறார். அப்போ ஒரு ஆமணக்கு செடி கீழே படுக்கிறாரு. அந்த செடி வந்து பூச்செரியுது, அந்த செடி செத்து போகுது. அப்ப அதை குறித்து அவர் வசனம் படுறாரு. ஆண்டவர் கேட்கிறாரு, நீ நடாததும் நீ தண்ணீர் ஊற்றாத இந்த செடியை குறித்து உனக்கு இவ்வளவு கரிசனை இருக்குது, வலது கைக்கும் இடது கைக்கும் தெரியாத வித்தியாசம் தெரியாத இந்த மக்கள் மேல நான் இரக்கமா இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றாரு. அப்ப ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், அவர் மன்னிக்கிறவர். அவர் மன்னிக்கிறத யாரால ஏற்றுக்கொள்ள முடியல? யோனாவால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போ உண்மையான மீட்பு நினிவே மக்களை காட்டிலும் இங்கே யோனாவுக்கு தான் ஆஹ் அதிகமாக தேவைப்படுகிறது. இப்போ அந்த நான்காம் அதிகாரத்துல கடைசியில ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாயிருக்கிறாய், நல்லதோ என்றார். அதற்கு அவன், நான் மரண பரியந்தம் எரிச்சலா இருக்கிறது நல்லதுதான் என்றார். அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரே ராத்திரியில் முளைத்ததும் ஒரே ராத்திரியில் அழிந்து போனமான ஆமனுக்காக பரிதபிக்கிறாயே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருகஜீவனங்க இருக்கிற மகா நகரமாகி நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். ரொம்ப அழகான வார்த்தை. ஆண்டவர் தம் மக்களை குறித்து பரிதபிக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் மற்றவர்களை குறித்து பரிதபிக்கிறவர்களாக, மற்றவர்கள் குறித்து கரிசனை உள்ளவர்களாக இருக்கிறோமா? இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவர்களாக வாழ்றது, கிறிஸ்தவர்களாக நடிக்கிறது அப்படின்றதுதான் இன்னைக்கு ரொம்ப பெருசா இருக்கு. இன்னைக்கு உலகம் முழுவதும் தாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று காட்டிக்கொள்கிற விரும்புகிறார்கள். ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்கள் அழிகிற மாந்தர்களை குறித்து, அழிகிற மக்களை குறித்து கர்த்தரோடு இணைந்து பரிதபிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு பரிதபிக்கிறவர்களாக இருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ரட்சிப்பு கர்த்தருடையது, ஆனால் பரிதபிக்கிறது கிறிஸ்தவர்களுடையதாக இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவ ஜனம் பரிதபிக்கிறவர்களாக, மற்றவர்களை குறித்து கரிசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம நல்லவர்களாக இருப்பதற்காக அடுத்தவர்களுடைய குறைகளை காட்டிட்டு இருக்கோம். நினைவா நினைவு மக்கள் எல்லாம் மோசமானவங்க, அவனுங்க திருந்த மாட்டானுங்க, அவனுங்க பாவிங்க, அவங்களுக்கு ரட்சிப்பு தேவையில்லைன்னு நம்மளே ஒருத்தரை குறித்து ஒருத்தர் நியாயம் தீர்த்து விடுகிறோம். ஆனால் நியாய தீர்ப்பு கர்த்தருடையது, அதை நம்ம எடுத்துக்க கூடாது. பல நேரங்களில் கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான தவறு அடுத்தவர்களை எளிதாக நியாயம் தீர்ப்பது. நியாயம் தீர்ப்பது கர்த்தருடையதாக இருக்கிறது. நினைவு மக்கள் கெட்டவங்க நல்லவங்க, அவங்க அழியணும் அழியக்கூடாது என்பதை யோனா தீர்மானிக்க கூடாது, அது ஆண்டவர் தீர்மானிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு அழகான ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது இதை சொல்லும் போது. ஒரு கணவர் அவர் ஃப்ரெண்டு ஒரு டாக்டர் கிட்ட போய் பேசுறாரு. அந்த டாக்டர் வந்து இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட், காது இந்த வாய் சம்மந்தப்பட்ட மூக்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்பெஷலிஸ்ட். அந்த டாக்டர் கிட்ட போய் சொல்றாரு, ஒரு ஃப்ரெண்டு, இந்த மாதிரி என் மனைவிக்கு வந்து காது கேட்கலன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, பல முறை நான் கூப்பிட்டு பார்த்துருக்கா, அவ சரியாவே எனக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறா, ஆனா அவளை கூப்பிட்டு வந்து செக் பண்றதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அவளுக்கு காது கேட்கலன்னு நான் எப்படி கண்டறிய முடியும் அப்படின்னு கேட்கும்போது அப்போ இவர் ஒரு ஐடியா சொல்றாரு. என்ன பண்ணு, நீ வந்து நூறு மீட்டர் தூரத்துல இருந்து உன் மனைவி கிட்ட ஒரு கேள்வி கேளு, அவங்க பதில் சொல்லனா அதே கேள்வியை ஐம்பது மீட்டர் கிட்ட போய் கேளு, அப்புறம் ஒரு பத்து மீட்டர் கிட்ட போய் கேளு, அப்படியே நெருங்கி நெருங்கி போய் ஐந்து லெவல்ல இந்த கேள்வியை கேளு. அப்போ அவங்க எந்த லெவல்ல இருக்கும் போது அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு காது குறைபாடு இருக்குன்னு நான் உனக்கு கண்டுபிடிச்சு சொல்றேன். நான் இதை கேட்டோடனே இவர் வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்தோடனே மனைவி கிட்ட கேட்கிறாரு, ஏமா இன்னைக்கு என்னம்மா சாப்பாடுன்னு. நூறு மீட்டர் தூரம் பத்து மீட்டர் தூரத்துல இருந்து பதில் வரல. அடுத்து அஞ்சு மீட்டர் கிட்ட வர்றாரு, என்னம்மா சாப்பாடு, பதில் வரல. அடுத்து ஒரு மூணு மீட்டர் கிட்ட வர்றாரு, என்னம்மா சாப்பாடு, பதில் வரல. அப்புறம் கிட்ட வந்து தட்டி கேட்கிறாரு, என்னம்மா சாப்பாடு அப்படி. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நான் தான் சொல்லிட்டேனே புளி சாதம் புளி சாதம்ன்ட்டு அஞ்சு வாட்டி சொல்லிட்டேன், உனக்கு காது கேட்கலையான்னு. இப்ப பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? அந்த ஆள்கிட்ட தான் இருக்கு. ஆனா அவர் பிரச்சனை யார்கிட்ட இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காரு? அந்த அம்மா கிட்ட. இங்கதான் அதே பிரச்சனை தான் யோனா கிட்டயும். இங்க பிரச்சனை அதாவது மனமாற்றம் அடைய வேண்டியது, ரட்சிப்பு அடைய வேண்டியது நினைவு மக்கள் தான். அதுல பிரச்சனை, அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் யோனாவும் மனமாற்றம் அடைய வேண்டியதாக இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற நாமும் சில நேரங்களில் உண்மையான ரட்சிப்புக்குள் நடக்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக அழிகின்ற ஆத்துமாக்களை குறித்து பரிதபிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகையால் ரட்சிப்பு தேவனுடையது. அந்த ரட்சிப்பை எடுத்து செல்கிறவர்களாக, அடுத்தவர்களை ரட்சிப்புக்குள் நடத்துகிறவர்களாக, அடுத்தவர்களை ஆண்டவருக்குள் வழி நடத்துகிறவர்களாக இருக்க ஆண்டவர் இந்த இறைவேளையிலே நம்மை அழைக்கிறார். கர்த்தர் தாமே இந்த இறைவார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக.